Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம channel hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கேழ்வரகு அடை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம களைக்கொட்டையை வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். களைக்கொட்டை அம்மா வந்து களைக்கொட்டையை வறுக்க போகிறாங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் களைக்கொட்டை சேர்த்துக்கலாம். கடலக்கொட்டையை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாலே போதும். பாவு காசுறதுக்கு நம்ம இந்த அளவுக்கு வெல்லம் எடுத்தாலே போதும். இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்து நம்ம நல்லா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். வந்து பார்த்திங்கன்னா அறுத்துட்டோம். இந்த சைடில் இருக்கிற இந்த வாழையிலெல்லாம் அறுத்து எடுத்துடலாம். ஒரு வழியாக நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இதை எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுத்துடலாம். வாங்க. பாவு வந்து காசிட்டாங்க அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், ரொட்டி சுடுறதுக்காக அம்மா பேன் வச்சுட்டாங்க. இப்போ ஆயில் வந்து பேனில் சேர்க்க போகிறாங்க. இப்போ வந்து அம்மா ஒரு ஒரு உண்டையை எடுத்துக்கிட்டாங்க. கையிலேயே அதை வந்து இப்போ வந்து அம்மா இந்த சைடு திருப்பிட்டாங்க. ஒரு அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம நிறைய ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுட்டு வச்ச அடையெல்லாம் இந்த மாதிரி பிச்சு பிச்சு சின்ன சின்னசாக இந்த மாதிரி துகள்களாக எடுத்துக்கணும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டையை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பாவில் கொட்டிடலாம்,
சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம செஞ்சு வச்ச அடையை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷமோ இல்லை 10 நிமிஷமோ ஊற வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. நம்ம வந்து சொன்ன டைம் வரைக்கும் நம்ம வந்து ஊற வச்சிட்டோம்.